நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
முதன்மையாக இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கு என் முதற்கண் பள்ளியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக மிக முக்கியமான தருணம். இந்த தருணத்திலே நான் வரவேற்பு ஒவ்வொருத்தரையும் நான் வரவேற்பு கொடுப்பதை விட என்னுடைய பள்ளி மாணவர்கள் இப்படிப்பட்ட கட்டிடத்தில் அமர்ந்து படிக்கின்றோம், நாங்கள் தான் அவர்களை வரவேற்பு கொடுக்கப்படுவோம் என்று மிகவும் ஆர்வத்துடன் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரையும் வரவேற்பு கொடுக்க காத்திருக்கின்றனர். நான் கொடுத்த
வகுப்பு படிக்கின்றேன். கட்டிட திறப்பு விழா. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ்ந்தார் மாட்டு. இறைவனது மெய்யான புகழினை உணர்ந்தவர்களிடம் தீவினைகள் எப்போதும் சேராது, நல்வினைகள் தானே வந்து சேரும். ஆம், இக்குறளுக்கு ஏற்ற பள்ளி இறைவனுக்கு பாடல் தமிழ் தாய் வாழ்த்து.
Good morning all. My name is Vaishnavi. I am studying in 5th standard. Thank you very much to the CEO of NCTPP Stage 3 and the company that provided financial supported to government schools, as we got a good quality building and create a learning environment. With your help, our dream come true for the students for this area, so the enrollment will increase and the quality of the schools will increase. Also a small application, sir and madam. Very grateful to you for building a small breakfast kitchen and a water tank in CSR fund. Thank you very much for working with our welfare in mind. Thank you all.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீமதி காட்சி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். CSR fund அளித்த NCTPP stage 3 துறை NCTPP stage 3 CEO அவர்களுக்கும் நிதியுதவி அளித்த கம்பெனிக்கும் மிகவும் மனமார்ந்த நன்றி. அரசு பள்ளிகளும் நல்ல தரமான கட்டிடம் பெற்று கற்றல் சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று தன் கம்பெனி மூலம் கட்டித்தர முன்வருகின்ற மனப்பான்மை தொடர வேண்டும். அவர்கள் பள்ளியில் கட்டிடம் கட்ட நிதியுதவி அளித்த எங்களுக்கு பேருதவியாக இருந்தது. இனி இந்த பள்ளி இப்பகுதி மாணவர்களுக்கு பள்ளியில் சேர்க்கை சிம்ம சொப்பனமாக இருக்கும். இதனால் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கும், பள்ளி தரம் உயரும். மேலும் ஒரு சிறு விண்ணப்பம் ஐயா, இந்த பள்ளியில் காலை உணவு செய்ய ஒரு சிறிய இடம் உள்ளது. அதற்காக ஒரு சிறிய அளவு சமைக்க கட்டிடம், அதற்காக தண்ணீர் தொட்டியும் தங்கள் CSR ஃபண்டில் கட்டித்தர மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் நலனை குறிக்கோளாக கொண்டு பணியாற்றும் உங்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி தேஜாஸ்ரீ. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது வட்டார வளர்ச்சி அலுவலக துறையை பற்றி கூற வந்துள்ளேன். ஒவ்வொரு பள்ளியின் தேவைகளை உடன் பார்வை செய்து கட்டிடம் கட்டி தருவதில் தன் அயராது பணியினை ஆற்றுகின்றனர். அவ்வகையில் எங்கள் பள்ளிக்கு வட்டார கல்வி அலுவலரின் கடிதம் பார்வை செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்து வட்டார ஏடி மேம், அலுவலர், இன்ஜினியர் மற்றும் ஏடி மேம் இவர்கள் உறுதுணையாலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் CSR ஸ்கீமில் உள்ள திரு பிரவீன் அவர்கள் உறுதுணையாலும் கட்டிடம் கட்டுவதற்கு ஆணை பெறப்பட்டது. அதிலும் பள்ளிக்கு இடம்பெற்ற குறை அதற்கேற்றவாறு கலந்துரையாடி CSR ஃபண்டில் கட்டிடம் கட்டுவதற்கு துணை புரிந்தனர். இதற்காகவே எங்கள் பகுதி மக்கள் SMC மற்றும் சக மாணவர்கள் சார்ந்து மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்யாஸ்ரீ. நான் 3ஆம் வகுப்பு படிக்கின்றேன். கல்வித்துறை சார்ந்தவங்களுக்கு முதன்மையாக எங்கள் பள்ளியில் மாணவர்கள் இருந்தும் ஆஸ்பெட்டாஸ் சீட்டில் இருப்பதை அறிந்து பாக் ஆபீசர் சென்று பணியில் உள்ள, அதாவது வட்டார கல்வி அலுவலர் திரு ராஜ்குமார் அவர்கள் பார்வை செய்து இக்கட்டிடம் நீக்கம் பெற்று புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பள்ளியின் பெயரினை வரிசை பட்டியலில் முதன்மையாக வைத்து வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு வேண்டுகோள் வைத்து முதன்மையாக அடிக்கோலிட்டார். இதில் ஒரு முறை வரிசையில் பெயர் தவறி மீண்டும் கடிதத்தை தந்து பள்ளிக்கு தனக்கான கடமையை நிலைநாட்டினார். அவர்களுக்கு இத்தருணத்தில் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
தற்போது
என் பெயர் யூரியாஸ்டி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது நான் கூறப்போகின்றது கட்டிட ஒப்பந்ததாரர் துறை கௌரவிப்பு. வினைக்கண் வினைகழல் ஓம்பல் வினைகள் தீண்டாதின் தீண்டன்று உலகு. செயலை குறைவின்றி செய்து முடிக்க வேண்டும். செயலை நிறைவாக செய்பவரை உலகம் கைவிடாது. ஆம், இக்குறள் போன்ற நம் பள்ளி கட்டிட ஒப்பந்ததாரர் திருமணிமாறன் அவர்கள் குழு தரமான கட்டிடத்தை செவ்வனே கட்டி தந்து புகழை பெற்று இந்த ஊரில் பல ஆண்டுகள் தன் பெயரினை நிலைநாட்டியுள்ளார். வகுப்பின் சுவர் வண்ண ஓவியங்கள் அளித்தமைக்கு மனமார்ந்த நன்றி.
தற்போது கட்டிடம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் பிரியதர்ஷினி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது கட்டிடங்களை பற்றி கூற வந்துள்ளேன். கட்டிட திறப்பு விழா முன்னுரை. காலத்தினால் செய்த உதவி சிறிதினும் ஞானத்தில் மனம் பெரிது. ஆம், வேண்டிய காலத்தில் செய்த உதவியானது மிக சிறிதானாலும் செய்யப்பட்ட செயலானது உலகை விட பெரியதாகும். அப்படிப்பட்ட உதவி செய்து இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோருக்கு முதற்கண் வணக்கம். காய்ந்த வெயிலிலும் அடித்த மழையிலும் ஒழுகிய ஆஸ்பெட்டாஸ் கட்டிடத்தில் இருந்த எங்கள் பள்ளி அனைவரின் கூட்டு முயற்சியால் இன்று நல்ல வண்ணம் நிறைந்து சிமெண்ட் கட்டிடமாக மாற்றி தந்தமைக்கு இருக்கரம் கூப்பி உங்கள் அனைவரையும் வருக வருக என கூறி அனைத்து மாணவர்கள் சார்பில் என் நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். மேலும் என் சக மாணவர்கள் மிகவும் ஆனந்தமாகவும் ஆர்வமாகவும் ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களை வரவேற்று மரியாதை செய்ய வருகின்றனர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we Sanjay. நான் இப்போது தமிழ் ஸ்பீச் கூற வந்துள்ளேன். மக்கள் பிரதிநிதிகள் சார்ந்த துறை. மனம் தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனம் தூயாருக்கு இல்லை நன்றி ஆகாவினை. ஆம், வள்ளுவர் போல் நல்ல மனம் உடையாருக்கு என்றும் புகழ்தான். அவ்வகையில் நம் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு உயர் திரு சந்திரசேகர் அவர்கள் மற்றும் மீஞ்சூர் பெருந்தலைவர் உயர் திரு ரவி சேர்மன் அவர்கள், பேரூராட்சி மன்ற தலைவி திருமதி ருக்மணி மோகன்ராஜ் அவர்கள், நம் 13வது வார்டு கவுன்சிலர் திருமதி கவிதா சங்கர் அவர்களுக்கும், 14வது வார்டு கவுன்சிலர் திருமதி சங்கீதா சேகர் அவர்களுக்கும் இத்தருணத்தில் மனமார்ந்த நன்றி கூறுகிறோம். முத்தாய்ப்பாக ஒரு விசேஷம் கூறிக்கொள்கிறோம். இப்பள்ளிக்கு இடப்பற்றாக்குறை அறிந்து ஒரு நல்ல கட்டிடம் கொடுக்க வேண்டும் என மக்கள் பிரதிநிதிகள் குழு தீர்மானித்து CSR பண்டில் தான் கட்ட வேண்டும் என தீர்மானித்து தந்தமைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இந்த குழுவில் MLA sir மற்றும் சேர்மேன் சார் அவர்கள் காலில் சக்கரம் கட்டிக்கொண்டு மீஞ்சூர் ஒன்றியத்தில் உள்ள 60க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு பூமி பூஜை திறப்பு விழா என்று ஓயாமல் சுற்றி சுற்றி பணிபுரிந்தமையால் எங்கள் பள்ளி போன்ற ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளும் புதிய கட்டிடம் வந்த விடிவு காலம் வந்தது. ஒழுகாத கட்டிடத்தில் ஒய்யாரமாக அமர்ந்து தனியார் பள்ளிகளுக்கு சவால் விட்டு பிரம்மாண்டமாக இன்று எங்கள் அரசு பள்ளி காலரை தூக்கிவிட்டு புலங்காகிதம் அடைவதற்கு காரணமாய் இருக்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
என் பெயர் பாரிஸ். நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இப்பொழுது நான் தமிழ் ஸ்பீச் சொல்ல போகிறேன். ஸ்மார்ட் போர்டு என்பதை அமைத்து NTECL மூலமாக பாடம் கற்றலுக்கு வழிவகுத்தீர்கள். இதனை மறக்கத்தான் முடியுமா? முடியவே முடியாது. இந்த கடமையை இதோ தொண்டு உள்ளத்தோடு உங்கள் பணியினை தொடர வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உடல் ஆரோக்கியம் தர வேண்டும். ஐயாக்களே, இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயா, ஒரே ஒரு விண்ணப்பம். எங்கள் பள்ளியில் நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்த இருக்கிறோம். இந்த கட்டிடத்தில் ஒரு சிறிய ஹால், NCTPP அல்லது வேறு ஏதானாலும் CSR ஃபண்டில் செய்து தர வேண்டும். எங்கள் சக மாணவர்களின் அனைத்து தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டுவிடும். இதை மட்டும் ஆவணம் செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்துதல் பை SMC. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you sir. எவ்வளவு பெரிய குழந்தைகளுக்கும் நாமல் வந்து டான்ஸ் சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் 1ஆம் வகுப்பு குழந்தைக்கும் யூகேஜி குழந்தைகளுக்கும் டான்ஸ் சொல்லி கொடுக்குறதோ பாடம் சொல்லி கொடுக்குறதோ அந்த ஆசிரியர் பாடு தான் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இந்த 1ஆம் வகுப்பு குழந்தைக்கு டான்ஸ் போடணும்னு சொல்லி ஆர்வத்தோடு வந்திருக்கிறாங்க. நன்றி.
சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, என்னை தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, என்னை தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் ஆடி பாடி வந்தோம். உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமம் ஆடி பாடி வந்தோம். சலங்க கட்டி சலங்க கட்டி சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, என்னை தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, என்னை தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவா ஹரே மாதவா.
தேவகி நந்தன ராதா ஜீவன கேசவ ஹரி மாதவா. கோகுல ரக்ஷக கோபால பாலக கேசவ ஹரி மாதவா.
அவரை கூப்பிடவா? பிரதர் ஐயப்பன் சாமி வாங்க, இப்படி வாங்க.
கோகுல ரக்ஷக கோபால பாலக கேசவ ஹரி மாதவா. கோகுல பாலனே ஓடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ, கோகுல பாலனே ஓடிவாயோ, கோபால பாலனே ஆடிவாயோ. சலங்க கட்டி சலங்க கட்டி சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கே தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கே தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. பாண்டவ ரட்சக பாப விநாசக கேசவ ஹரி மாதவா. பாண்டவ ரட்சக பாப விநாசக கேசவ ஹரி மாதவா. அர்ஜுன ரட்சக அஜ்ஞாத நாசக கேசவ ஹரி மாதவா. அர்ஜுன ரட்சக அஜ்ஞாத நாசக கேசவ ஹரி மாதவா. கீதாமிருதமே ஓடிவாயோ, ஹிருதயானந்தமே ஆடிவாயோ. கீதாமிருதமே ஓடிவாயோ, ஹிருதயானந்தமே ஆடிவாயோ. சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கே தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கே தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமமாடி பாடி வந்தோம். உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமமாடி பாடி வந்தோம். சலங்க கட்டி சலங்க கட்டி சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, எங்கே தாமரை கண்ணாடி ஆடி வாயோ.
சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எന്റെ தாமரை கண்ணாடி ஆடி வாயோ, எന്റെ தாமரை கண்ணாடி ஆடி வாயோ, எന്റെ தாமரை கண்ணாடி ஆடி வாயோ.
அனுப்பிரியா மிஸ், ப்ளூடூத்லையா? கலைத்திருவிழாக்கு பிளாக் லெவலுக்கு போச்சு சார் இந்த சாங். பிளாக்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்ததுங்க. எங்களால் திரும்பவும் திருவள்ளூர் வரைக்கும் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொன்னதுனால செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்டதிம் தரிகிட்டதிம் தரிகிட்டதீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்டதிம் தரிகிட்டதிம் தரிகிட்டதீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம் தரிகிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது.
என்ன கரண்ட்?
காற்று. அண்டம் சாயுது சாயுது சாயுது, பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம், தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது. வெட்டி அடிக்குது மின்னல், கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது. கொட்டி இடிக்குது மேகம், பூ பூவென விண்ணை குடையுது காற்று. கொட்டி இடிக்குது மேகம், பூ பூவென விண்ணை குடையுது காற்று. சச்சச்சட சச்சச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். சச்சச்சட சச்சச்சட டட்டா டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். சச்சச்சட சச்சச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். சச்சச்சட சச்சச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். எட்டு திசையும் இடிய மழை எங்கனம் வந்ததடா. எட்டு திசையும் இடிய மழை எங்கனும் வந்ததடா. எட்டு திசையும் இடிய மழை எங்கனும் வந்ததடா. ஆ, எங்கனும் வந்ததடா. ஆ, எங்கனும் வந்ததடா. தம்பி வீரா திக்குகள் எட்டும் சிதறி. தக்க தீம் தரிக்கிட்ட தீம் தரிக்கிட்ட தீம் தரிக்கிட்ட தீம் திக்குகள் எட்டும் சிதறே. தக்க தீம் தரிக்கிட்ட தீம் தரிக்கிட்ட தீம் தரிக்கிட்ட தீம் திக்குகள் எட்டும் சிதறி. தக்க தீம் தரிக்கிட்ட தீம் தரிக்கிட்ட தீம் தரிக்கிட்ட தீம் திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி.
கிரக தோஷம் ஒன்னிருக்கு சொல்லுறேன் கேளு, அதை உடனடியா நிவர்த்தி செஞ்சு பரிகாரம் தேடு. மனிதா கிரக தோஷம் உனக்கு இருக்கு சொல்லுறேன் கேளு, அதை உடனடியா நிவர்த்தி செஞ்சு பரிகாரம் தேடு. சூரியனை சுத்தி வருது 8 கிரகம்தான், அதில் உயிர்கள் வாழும் ஒற்றை கிரகம் உனது பூமிதான். சூரியனை சுத்தி வருது 8 கிரகம்தான், அதில் உயிர்கள் வாழும் ஒற்றை கிரகம் உனது பூமிதான். நீரும் காற்றும் இருப்பதனால் உயிர்கள் வாழுது, இந்த நிலந்தானே உறைவிடமும் உணவும் கொடுக்குது. மனிதா நீரும் காற்றும் இருப்பதனால் உயிர்கள் வாழுது, இந்த நிலந்தானே உறைவிடமும் உணவும் கொடுக்குது. உயிர்கள் இல்லா கிரகங்களை சுத்தி வணங்குற, நீ உயிர் வாழும் கிரகத்தையே சுரண்டி அழிக்கிற. மனிதா உயிர்கள் இல்லா கிரகங்களை சுத்தி வணங்குற, நீ உயிர் வாழும் கிரகத்தையே சுரண்டி அழிக்கிற. பூமி தோஷம் உனக்கு இருக்கு புரியல என்ன கேடு, அதை போக்க நீயும் சுற்றுச்சூழல் காக்கும் வழியை தேடு. அட பூமி தோஷம் உனக்கு இருக்கு புரியல என்ன கேடு, அதை போக்க நீயும் சுற்றுச்சூழல் காக்கும் வழியை தேடு. காரு பஸ் பறந்து பறந்து கரியை கிளப்புது, அடிக்கடலோரம் வாழும் சனம் முழுக போகுது. ஐயா காரு பஸ் பறந்து பறந்து கரியை கிளப்புது, அடிக்கடலோரம் வாழும் சனம் முழுக போகுது. சூரியனுக்கு 3ஆம் இடம் நமது வீடுதான், இது சொந்த வீடு இல்லை நமக்கு வாடகை வீடு. மனிதா சூரியனுக்கு 3ஆம் இடம் நமது வீடுதான், இது சொந்த வீடு இல்லை நமக்கு வாடகை வீடு.
வாழும் வரையில் பத்திரமா வச்சிருக்கணும், பின்ன வருகின்ற தலைமுறைக்கும் விட்டு செல்லணும். மனிதா வாழும் வரையில் பத்திரமா வச்சிருக்கணும், பின்ன வருகின்ற தலைமுறைக்கும் விட்டு செல்லணும். மக்காத குப்பையெல்லாம் சங்கடந்தாங்க, நீங்க மஞ்ச பைய கையில் எடுங்க மங்களந்தாங்க. அட மக்காத குப்பையெல்லாம் சங்கடந்தாங்க, நீங்க மஞ்ச பைய கையில் எடுங்க மங்களந்தாங்க. நீங்க மஞ்ச பைய கையில் எடுங்க மங்களந்தாங்க. நீங்க மஞ்ச பைய கையில் எடுங்க மங்களந்தாங்க.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.